எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, நாலு கிரகங்கள் மறைந்து யோகம் தருவது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாலு கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் மறைஞ்சு வீக்காகி ராஜயோகத்தை செய்கிறது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது புலிப்பாணி முந்நூறு அப்படிங்கிற புக்கில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடலோடு நான் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் சொல்கிறது பொய்ன்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுல்ல, அதனால் பாடலையும் கொடுத்து அதனுடைய விளக்கத்தையும் நான் கொடுத்துருக்கேன். இதில் புலிப்பாணி சித்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வீரப்பா இன்னும் ஒரு வினையை கேளு, விளம்புகிறேன் அப்படின்னா சொல்லுகிறேன், நிதி கருமன் தனமும் நாளோன் அப்படின்னு சொல்லி நாலு விஷயங்களை சொல்கிறார். நிதி அப்படின்னா ஒன்பதாம் இடம், கருமன் அப்படின்னா பத்தாம் இடம் கர்மஸ்தானம், தனம் அப்படின்னா ரெண்டாம் இடம், நாளோன் அப்படின்னா நாலாம் இடம். இந்த நாலு கிரகத்தை சேர்ந்த அதிபதிகள் நாரப்பா நால்வர்களும் மூடமானால், அதாவது மறைவிடத்தில் அஸ்தங்கம், மூடம்னா அஸ்தங்கம், அதாவது சூரியன் பக்கத்தில் இந்த கிரகங்கள் நின்று வலு இழந்துருச்சுன்னா அதுக்கு பேர் அஸ்தங்கம், அதை தான் மூடம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூடமானால் நரபதி போல் இருப்பதற்கு வகையை கேளு. நரபதி அப்படின்னா அரசனாய் வாழ்கிறதுக்கு இதில் அமைப்பு இருக்குது, அது எப்படின்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்கிறார். ஆரப்பா அருக்கன் பின், அருக்கன் அப்படின்னா சூரியன், சூரியனுக்கு பின்னாடி புந்தி சேய், சேய் அப்படின்னா செவ்வாய், புந்தி அப்படின்னா புதன். அதாவது சூரியனுக்கு பின்னாடி மறைவு மறைவு ராசியில் புதனோ செவ்வாயோ தனிச்சிருந்தா அப்பனே அடைவாக தனித்திருக்க சீரப்பா போகருட கடாச்சத்தாலே சிறப்பாக மேதனியில் இருப்பான் பாரே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. அப்போ இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நிதினா ஒன்பதாம் இடம், கருமன் அப்படின்னா பத்தாம் இடம், தனம்னா ரெண்டாம் இடம், நாலோன் அப்படின்னா நாலாம் இடம், மூடம் அப்படின்னா அஸ்தங்கம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நரபதி அப்படின்னா அரசனாக வாழ்கிறதுக்கு இந்த அமைப்பு இருந்தால் அரசனாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் புந்தி அப்படின்னா அது என்ன சொல்கிறோம், புதன், சேய் அப்படின்னா செவ்வாய், அருக்கன் அப்படின்னா சூரியன். இப்போ இந்த பாடல் மொத்தமாக என்ன சொல்லுது அப்படின்னா, ஒம்பது பத்து ரெண்டு நாலு இந்த அதிபதிகள் நாலு கிரகங்களும் மறைவிடத்தில் மறைஞ்சாலும் நீசம் அடைஞ்சாலும் அஸ்தங்கம் அடைஞ்சாலும் இந்த கான்செப்ட். அப்படி இல்லைன்னா இந்த நாலு கிரகங்களும் அஸ்தங்கம் நீசம் மறைவு அடைந்தாலும் இது ஒர்க் ஆகும். அதே மாதிரி சூரியனுக்கு பின்னாடி புதன் அல்லது செவ்வாய் தனிச்சு நிற்கணும். அப்படி நின்னாலும் இந்த ஜாதகர் வந்து அரசனை போல் சகல வசதியும் பெற்று வாழ்வான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நம்ம என்ன சொல்லுவோம், ரெண்டாம் அதிபதி நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, மறைவிடத்தில் இருந்து நீசமாகி சூரியனோடு சேர்ந்த அஸ்தங்கமானாலும் அவன் வந்து ராஜா போல வாழ்வான் சகல வசதியோட அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு விஷயத்தை என்ன சொல்கிறாருன்னா, சூரியனுக்கு பின்னாடி புதன் இல்லைன்னா செவ்வாய், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு கிரகம் தனிச்சு நிற்கணும் சூரியனுக்கு பின்னாடி. இப்போ சூரியன் வந்து துலாம் ராசியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி ராசியில் புதன் அல்லது செவ்வாய் ஏதோ ஒன்று வந்து தனிச்சு இருந்தது அப்படின்னா அவன் வாழ்க்கை வந்து அரசனை போல் வாழ்வான், சகல வசதி சகல வசதிகளோடு வாழ்வான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ நம்ம சொல்கிறது ஒன்று தப்பாக சொல்கிறோம்னு சொல்கிறேன் நான். இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, மறைவிடங்கள் பாதிப்பை கொடுக்கும்னு சொல்கிறோம். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, மறைவிடத்தில் நீசமானாலும் அஸ்தங்கமானாலும் சூரியனுக்கு புதன் அல்லது செவ்வாய் மறைஞ்சிருந்தாலும் அவன் ராஜாவை போல் வாழ்வான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த நாலு இடங்கள் தான் முக்கியமான இடம். ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாதுன்றோம். ஆனால் மறைஞ்சு அஸ்தங்கம் பெற்றாலும் அவன் ராஜா போல் வாழ்வான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, புலிப்பாணி சித்தர் சொல்கிறாரு. புலிப்பாணி முந்நூறு அப்படிங்கிற புக்கில் வந்து போய் படித்து பாருங்கள். இது பொய் கிடையாது. அதனால தான் இந்த பாட்டையே நான் போடுறேன் போட்டிருக்கேன். வீரப்பா இன்னும் ஒரு வினையை கேளு, விளம்புகிறேன், சொல்கிறேன். நிதி கருமன் தனம் நாளோன். நிதினா ஒம்பது, கருமன்னா பத்து, தனம்னா ரெண்டாம் இடம், நாலோன்னா நாலாம் இடம். ரெ பத் ஒம்பது பத்து ரெண்டு நாலு அதிபதிகள் நால்வரும் மூடமானால் அப்படின்னா அஸ்தங்கமானால் நரபதி போல் இருப்பதற்கு வகையை கேளு, ராஜா போல் வாழ்வதற்கு நான் சொல்கிறேன் கேளு அப்படின்றார். அருக்கன் பின் புந்தி சேயும். சூரியனுக்கு பின்னாடி புதன் அல்லது செவ்வாய் தனிச்சிருந்தா அவன் ராஜா போல் சகல வசதியோடு வாழ்வான் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மறைவிடங்கள் இருந்தால் பாதிப்புன்னு நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை, அதுவுமே மிகப்பெரிய ராஜயோகத்தை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த நாலு கிரகங்களும் சேர்ந்து அஸ்தங்கமாகணும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி அஸ்தங்கமாயிடுச்சுன்னா பெரிய ராஜாவாக வாழ்வான்னு சொல்கிறார். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.